தமிழ் திரைத்துறையை மறுசீரமைப்பு செய்ய வேண்டியிருப்பதால் நவம்பர் 1ஆம் தேதி முதல் சினிமா படப்பிடிப்பு உள்ளிட்ட அனைத்து பணிகளும் நிறுத்தப்படுவதாக தயாரிப்பாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. தமிழ் திரையுலகம் சந்தித்து வரும் பிரச்சினைகள் தொடர்பாக தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம், திரையரங்கு உரிமையாளர் சங்கம், நடப்பு விநியோகஸ்தர்கள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்களின் நிர்வாகிகள் சென்னையில் கூடி இன்று ஆலோசனை நடத்தினர். அப்போது இனிவரும் காலங்களில் நடிகர், நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் தயாரிப்பாளர்களிடம் அட்வான்ஸ் பெற்றிருந்தால் அந்த படத்தினை முடித்து கொடுத்துவிட்டு அடுத்த படங்களின் பணிகளுக்கு செல்ல வேண்டும் என முடிவு செய்யப்பட்டது. நடிகர் தனுஷ் பல தயாரிப்பாளர்களிடம் முன்பணம் பெற்றிருப்பதால் அவரது புதிய திரைப்படங்களின் பணிகளை தொடங்குவதற்கு முன்பு தயாரிப்பாளர்கள் சங்கத்தினை ஆலோசிக்க வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திரையரங்குகள் கிடைக்காமல் பல திரைப்படங்கள் தேங்கி இருப்பதை மாற்ற புதிய விதிமுறைகள் வகுக்கப்பட இருப்பதால் அடுத்த மாதம் 16ஆம் தேதி முதல் புதிய திரைப்படங்கள் தொடங்குவதை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பது எனவும் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. நடிகர், நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்களின் சம்பளம் மற்றும் இதர செலவுகள் கட்டுக்கடங்காமல் உயர்ந்து கொண்டே இருப்பதால் அதை கட்டுப்படுத்த திரைத்துறையை சீரமைப்பு செய்ய வேண்டியுள்ளது. எனவே நவம்பர் 1ஆம் தேதி முதல் தமிழ் சினிமாவின் படப்பிடிப்பு உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளையும் நிறுத்துவது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.